அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், வேப்பிலை ஆவி பிடிக்க போகிறோம். அதாவது நமக்கு வேப்பிலை வந்து கசப்பு தன்மை நிறைந்தது, வைட்டமின் சக்தி வந்து அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. தோல் நோய்கள், சொறி, சிரங்கு, படை, இந்த பலவிதமான பிரச்சனை தீர்க்கக்கூடியது தான் இந்த வேப்பிலைங்க. இந்த வேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், இந்த வேப்பிலை அதுக்கு நாட்டி துளசி எடுத்துங்க. நான் விஷ்ணு துளசி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு பீஸ் கண்ணை இடித்து வச்சுருக்கேன், ஒரு 10 மிளகு தட்டி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒரு 2 டீஸ்பூன். இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணீர் ஆவி பிடிச்சிங்கன்னா ரொம்ப அந்த நுரையீரலுக்கு, உடம்புக்கு எல்லாமே ரொம்ப தலைவலி, தலை பாரம், அது பார்த்திங்கன்னா மூக்கு அடைப்பு, சளி பிடிச்சிங்குது, இருமல், சளி, அப்படி பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடியதாங்க இந்த வேப்பிலை. ஓகேங்களா? இந்த வேப்பிலை அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. நம்ம ஊர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேப்பிலை ஃப்ரீயாக தான் கிடைக்கும். இங்கே சிட்டியில் இருக்கிறதால சரி ஒரு கட்டு 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். சில இடத்துல 20 ரூபாயும் கட்டு விற்கிறாங்க. இலசா சூப்பராக அருமையாக இருந்தது வேப்பிலை. இது வந்து ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேன், துளசி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இந்த 4 ஐட்டம் தாங்க, இவ்வளோ தாங்க, வேறு எந்த ஐட்டம் சேர்க்க தேவையில்லை. இதை வந்து கேஸ் பற்ற வச்சுங்க, பாத்திரம் வச்சுங்க அடுப்பில் அப்படியே வச்சுட்டு இந்த வேப்பிலை இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்ச உடனே எடுத்து நீங்கள் க்ளீனாக என்ன பண்ணலாம், ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் க்ளீனாக ஆவி பிடிங்க. ஓகேங்களா? அந்த 10 நிமிஷம் ஆவி பிடிச்சிங்கன்னா உடம்புல கெட்ட வேர்வெல்லாம் க்ளீனாக வெளியே வந்துடுங்க, உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. ஓகேங்களா? இது வந்து இயற்கையான ஒரு ஆவி பிடித்தல். ஓகேங்களா? நம்ம டேப்லெட்லாம் போட்டு ஆவி பிடிக்கிறது வந்து அன்றைக்கி அது சரியாக இருக்காது. ஓகேங்களா? இது போல் வந்து ஒரு இயற்கையான இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து எல்லோரும் நம்ம பெரியவங்களாம் சொல்லி கொடுத்த விஷயம் இது. நம்ம இந்த வேப்பிலை போட்டு ஆவி பிடிக்கும்போது ரொம்ப ஆரோக்கிய குணம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம தண்ணியில் போட்டுடலாம் இதை. அது ஏற்கனவே வந்து ஒரு கொத்து வேப்பிலை அதெல்லாம் போட்டிருக்கோம், தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இந்த வேப்பிலையும் இது உள்ளே போட்டுடலாம். சூப்பராக அருமையாக இருக்குது வேப்பிலை, போட்டுடலாங்க. துளசி போட்டுடலாம். இது போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா இடித்தது இஞ்சி, மிளகு, மஞ்சத்தூள், உப்பு இதையும் சேர்த்துல போட்டுருங்க. போட்டு இதெல்லாம் தண்ணி உள்ளே போகிற மாதிரி எல்லாம் அமுக்கி விட்ருங்க. இவ்வளோதாங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்றத. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்க, நரேஷ் முனிஜி சாமிஜி குருஜி அவங்க சேட்டுங்கள ஏதோ பூஜை இருக்குது. ராஜஸ்தான் சேட்டுங்கள பூஜை இருக்குது. பென்னிமில்லாண்ட பென்னிமில் கிரவுண்டு உள்ள பூஜை நடந்துகிட்டு இருக்குது. எல்லாருக்கும் அன்னதானம்லாம் 4-5 நாளாக அன்னதானம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த குருஜி வந்து இன்றைக்கி லாஸ்ட் நாள் இன்றைக்கி பூஜை இருக்குது. இந்த நரேஷ் முனி குருஜி இன்றைக்கி ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அவங்க வந்து சேட்டுங்களே வந்து பெரிய குருஜி, இது பெரிய சாமின்னு சொன்னாங்க. பேர் கேட்டதுக்கு நரேஷ் முனிஜி அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடியோ தான் போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகே கேஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, வணக்கம். தண்ணி வந்து இந்த அளவு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா அதை அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கிடுங்க. இது பார்த்தீங்கன்னா வேப்பிலை போட்டிருக்கோம். அடுத்தது இஞ்சி ஒரு 2 பீஸ் வந்து தட்டி போட்டிருக்கோம். அடுத்து வந்து மிளகு ஒரு 10 மிளகு இடித்து போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா விஷ்ணு துளசி, மஞ்சத்தூள், உப்பு இவ்வளோ தாங்க போட்டிருக்கோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சிங்க. இப்போ வந்து இதை நம்ம ஆவி பிடிக்க போகிறோம். எப்படின்னா கீழே எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே இந்த கால் பக்கம் வந்து துணி ஏதோ கால்கள் சுடாமல் நம்ம பாத்திரம் கிட்ட தான் ஆவி பிடிக்க முடியும். எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு நல்ல பெட்ஷீட் ஒன்று எடுத்துங்க. எடுத்து நல்லா போயிட்டு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் தாராளம் ஆவி பிடிச்சிங்கன்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதோட பார்த்தீங்கன்னா இந்த மூக்கடைப்பு இருந்தால் சரியாயிடும். சளி, இருமல், தலதோஷம், தலபாரம் சரியாயிடும். இது பார்த்திங்கன்னா உடம்பு வந்து ஃப்ரீயாகிடும். இதை வந்து நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஒரு 50 மில்லி அளவு நம்ம அப்படியே குடிச்சிடலாம் காலையில். ஓகேங்களா? குடிச்சிட்டு ஆவி பிடிக்க போகிறோம். ஆவி பிடிச்சிட்டு இந்த தண்ணி வந்து குளிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்படி நம்ம குளிக்கும்போது நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைய, உடம்புக்கு தேவையான சத்து நிறைய இருக்குது. அதனால் இதே போல் நீங்களும் ஆவி பிடிங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? தண்ணி நல்லா கொதிச்சிருச்சிங்க. இப்போ நம்ம எடுத்து ஆவி பிடிக்கலாம். இதே போல் இதோட பெனிஃபிட்ஸ் வந்து சொல்கிறேன், கேட்டுங்க. ஆவி பிடிக்கிறதால என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்ல போகிறேன். நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்ம மாத்திரையோ மற்ற மற்ற விஷயமோ நம்ம ஆவி பிடிக்கும்போது வந்து சரியில்லை, அது அப்படியே பிடிக்கக்கூடாது. இயற்கையான ஒரு வேப்பிலை, இது போல் வந்து துளசி, மிளகு, இஞ்சி, மஞ்சத்தூள், உப்புலாம் போட்டு நம்ம உப்பு ஆவி பிடிக்கும்போது எப்பயுமே உடம்புக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்டோ தொந்தரவோ பிரச்சனையோ கிடையாது. நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், இப்போ ஆவி பிடிச்சிடலாம். இப்போ இந்த வேப்பிலை ஆவி பிடிக்கிறத பற்றி சொல்கிற பாருங்கள், என்ன நன்மைன்றது இல்லைங்களா? உங்களால் தாங்கக்கூடிய அளவில் சூடான நீரில் ஆவி பிடிப்பது 5 முதல் 10 நிமிடம் வரை ஆவி பிடிக்கலாம். அதென்று ஆவி பிடிப்பதுடன் சுத்தமான காட்டன் துணியால் முகத்தை துடைத்து அதன் துணியை வெந்நீரில் துவைத்து விடவும்.
Received 100 rupees on Paytm.
ஏனெனில் முகத்தில் உள்ள அழுக்குகள் அதில் படிந்திருக்கும். கரோனா காலத்தில் வெளியில் சென்று வரும் நாள் ஒன்றுக்கு ஒரு முறை ஆவி பிடிப்பது வைரஸ் தொற்று இருந்து காக்கும். இது எந்த பக்க விளைவுகளையும் ஏற்படுத்த என்பதால் இருமல், சளி, இவ்விட்டாலும் வழக்கமாக காலத்தில் இருமல் சளி இல்லாவிட்டாலும் வழக்கமாக காலத்தில் வாரத்துக்கு இருமுறையாவது ஆவி பிடிப்பது நல்லது. இதனால் முகம் பொலிவுடன் இருக்கும். மூச்சு சுருக்கம் இது முதுமையாக தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நல்ல சூடான நீரில் ஆவி பிடிக்கும்போது ஆவி நாசிகள் வழியாக நுரையீரல் சென்றடைகிறது. இது நுரையீரல் பாதையில் உள்ள நாசிகள் வழியாக நுரையீரலை சென்றடைகிறது. இது நுரையீரல் பாதையில் உள்ள கிருமிகளை அழித்து மூக்கடைப்பு, சளி உள்ளிட்ட சுவாச கோளாறுகளை நீக்குகிறது. கரோனா வைரஸ் தொற்று நுரையீரலை பாதிக்கும் என்று மருத்துவர் வல்லுநர்கள் கூறுவதால் இந்த காலகட்டத்தில் வைரஸ் தொற்றில் இருந்து நம்மளை காத்துக்கொள்ள இது மிக சிறந்த இயற்கை எளிய வழிமுறை. சூடான நீரில் மஞ்சள், மிளகு, எலுமிச்சை, இஞ்சி, துளசி, வேப்பிலை ஆகியவற்றை ஏதேனும் ஒன்றை இட்டு ஆவி பிடிப்பது. ஆவி பிடிக்கும்போது எந்த பொருள்களுடன் நுரையீரலை பாதுகாக்கும். நீராவி பிடித்தல். கரோனா பரவும் இந்த காலகட்டத்தில் பல மருத்துவ முறையில் இருந்தாலும் இயற்கையான ஆவி பிடித்தல் என்பது அவசியமாகும். தலைவலி, மூக்கடைப்பு, சளி, இருமல் ஆகியவற்றுக்கு நீராவி பிடிப்பது முறை ஆண்டாண்டு காலமாக நம் முன்னோர்கள் பின்பற்றிக்கூடிய வருகிறது.
கரோனா பரவும் இந்த காலத்தில் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவி பிடிங்க. வெரி நான் செஞ்ச மாதிரி கரெக்டாக ஆவி பிடிங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதில் வந்து 3 விதமான முறையில் ஆவி பிடிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. ஒன்று குக்கரில், இன்னொன்று நொச்சித்தழை, வேப்பிலை, தும்பச்செடி, இன்னும் 2 மூலிகை செடியும் இருக்குது. அதையும் ஒரு டைம் வந்து உங்களுக்கு காட்டுறேன், எப்படி செய்யணுன்றதை காட்டுறேன். அதே போல் குக்கரில் போட்டு, குக்கரில் வந்து பழுப்பு வகையாக போட்டு நம்ம ஆவி பிடிக்கிறதும் இருக்குது. ஓகேங்களா? இதே போல் நீங்கள் செய்யுங்க, எப்பயுமே உடம்பு ஆரோக்கியமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயத்துக்கு அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப இயற்கையாக ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வேப்பிலை போட்டு குளிக்கும் போது சொறி இருந்தாலும் சொறி, சிரங்கு, சொரியாசு, இந்த நாள்பட்ட புண்கள், சொறி இருந்தாலும் சரி, சிரங்கு இருந்தாலும் சரி, இந்த ஊறல் இருந்தாலும் சரி, இந்த நாள்பட்ட புண்கள் ஆறாமல் இருந்தது, சீவு வரக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப ஆறாமலே இருக்கும்.
Received 1.
அப்படி ஒரு இடங்கள்லாம் வந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாக ஆறிடுங்க, அருமையாக இருக்கும், ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே காய்ஸ், தண்ணி நல்லா சூடாக எல்லாம் கொதிக்க சூப்பராக இப்போ ஆவி சூடாக பறக்குது. நம்ம பக்கத்தில் உட்காரும் போது இந்த காலில் வந்து பாத்திரம் டச் ஆகும். அதனால என்ன பண்ண, அந்த பாத்திரம் பக்கத்தில் ஒரு மேட் வச்சுங்க, இல்லை ஒரு நல்லா ஸ்ட்ராங்கான துணியை வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த பெட்ஷீட் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான பெட்ஷீட்டு, காற்றெல்லாம் வெளியே போகாது, ஆவியோ காற்று வெளியே போகாது. நீங்கள் அப்படியே இது முன்னாடி உக்காந்துட்டு இந்த பெட்ஷீட் வந்து க்ளீனாக இந்த பாத்திரத்துக்கும் சேர்த்து க்ளீனாக வந்து நம்ம கைகள் வந்து இந்த பாத்திரத்து மேலே படாத அளவுக்கு ஃபுல்லாக மூடிக்குங்க. மூடிக்கிங்கன்னா சும்மா ஒரு 5-லேருந்து 10 நிமிஷம் உள்ளதிங்கன்னா உடம்பு கெட்ட வேர்வை அத்தனையும் வெளியே வந்துடுங்க. வெளியே வந்தாலே உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது வந்து இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரத்தில் சூடு பண்ணி அப்படியே எடுக்கிற மெத்தட் இது. இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து குக்கரில் வந்து எப்படி ஆவி பிடிக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒரு மெத்தட் தனியாக இருக்குது. ஆனால் மசாலா நம்ம வேப்பிலையோ மற்ற ஐட்டங்கள்லாம் இதே ஐட்டம் தான். அது குக்கர்லலாம் விசில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம குக்கரில் வந்து பழுப்பு போட்டுக்கணும். பழுப்புன்னா பாருங்க, இது போல் ஒரு பழுப்பு வருது, தனியாக வந்து பழுப்பு வருது. இது போல் பழுப்பு வந்து அந்த குக்கர் மேலே அந்த விசில் வர இடத்துல சொருகிட்டோம்னா, சொருகிட்டு அது போய் இந்த ஆவி பிடிக்கிறது மாதிரி நம்ம கீழே பெஸ்ட்டு மூடி கீழே உட்காந்தோம்னா அந்த பழுப்பு வந்து நம்ம கீழே ஜாயிண்ட் இருக்கணும். அப்போ வந்து நமக்கு உள்ளே வந்து ஆவி பிடிக்கிற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. அது நெக்ஸ்ட் டைம் எப்படி செய்யுதுன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து பெட்ஷீட்டு போய்த்திக்கலாம். இப்போ ஆவி பிடிக்க ரெடி ஆகிட்டேன். இப்போ ஆவி பிடிக்க போகிறோம். ஓகேங்களா? பெட்ஷீட்டு போய்த்திட்டு க்ளீனாக ஆவி பிடிச்சிக்கலாம். ஆவி பிடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். அப்படியே வேர்வெல்லாம் வெளில ஒழுகிட்டு இருக்கும், பார்க்கலாம் அப்படின்னு. இப்போது இந்த பாத்திரத்தையும் சேர்த்து அப்படியே க்ளீனாக வந்து மூஞ்சி கிஞ்சி எதுவும் தெரியக்கூடாதுங்க.
Received 40 rupees on Paytm.
க்ளீனாக வந்து அப்படியே ஆவி பிடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே காற்றே போகக்கூடாது வெளியே உங்களுக்கு. அப்படியே க்ளீனாக அந்தளவுக்கு இன்னும் நல்லா மூடிக்கலாம். மூடின்னு நான் ஆவி பிடிச்சிட்டு எப்படி பாருங்கள். பாருங்கள், 5 நிமிஷம் ஆவி பிடிச்சேன். அப்படியே தண்ணியெல்லாம் க்ளீனாக ஒழுகிட்டு வருது. வெறும் தண்ணி எல்லாம் க்ளீனாக வெளியே வருதுங்க.
பாருங்க, வேறு தண்ணி இப்படி வருது பார்த்தீங்களா? 5 நிமிஷத்தில் இவ்வளோ ஆயிருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் பிடிச்சிடலாம். பாருங்கள், உடம்புலாம் அப்படியே க்ளீனாக வேறு தண்ணி க்ளீனாக வெளியே வந்திருக்கு. இதே போல் நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை வாரத்துக்கு 2 டைம் பிடிச்சாலும் ஓகே தாங்க. ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நுரையீரலுக்கு முக்கியமாக ரொம்ப ரொம்ப நல்லது, இதயத்துக்குலாம் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இன்னொரு 5 நிமிஷம் பிடிச்சிடலாம். நீங்கள் இதே போல் ஆவி பிடிங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இதே போல் வந்து நொச்சி தழை வேப்பில் 5 விதமான தழையை போட்டு நம்ம ஆவி பிடிக்கிறது இன்னொன்று இருக்குங்க, அது காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். அப்படியே வந்து குளிக்கிறது எப்படி, அது வந்து பார்த்தா அது ஒரு கிளாஸ், அது வந்து ஆவி பிடிக்கிறதுக்கும் உண்டு, அதே போல் குளிக்கிறதுக்கும் அது ஆகும். அதே போல் இதுவும் அதுதான். குக்கரில் வந்து செய்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா குக்கருக்கு இன்னொரு டைம் காட்டுறேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ இன்னொரு 5 நிமிஷம் ஆவி பிடிச்சிட்டு அப்படியே நம்ம குளிச்சிடலாம் இப்போ. ஓகே வாங்க, இப்போ உடம்பு இப்போ இந்த மூக்கடைப்பு இருந்தெல்லாம் மூக்கடைப்பு போயிடுச்சு. ஓகேங்களா? இந்த தலைவலி, தலைபாரம், தலைதோஷம், உடம்பு வலி, அந்த அப்படி ஆவி பிடிக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம இன்னொரு 5 நிமிஷம் ஆவி பிடிச்சிட்டு அப்படியே குளிச்சிடலாம். இப்போ ரெண்டாவது முறையும் ஆவி பிடிச்சிட்டோம். அப்படி தண்ணி எப்படி வடியுது பாருங்கள். அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஃபுல்லாக வெறும் தண்ணிலாம் வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி விளாசிட்டு குளிச்சிடலாம். இப்போது ஏன்னா இந்த தண்ணி வந்து ஒரு 50 மில்லி இங்கே குடிக்கிறதா இருந்தால் கூட குடிச்சிடலாம். 50 மில்லி மட்டும் குடிச்சிங்க. வச்சு தண்ணியை விளாசிட்டு குளிச்சிடலாம். இப்போது
தண்ணி வந்து விளாசாச்சு, குளிக்க பிறகு விளாசாச்சு. அப்படியே கலக்கினா ஃபுல்லாக நுர வரும் தண்ணியில். இப்போ இது வேப்பில் வந்து உங்களுக்கு தேவையெல்லாம் எடுத்து போட்டுருங்க. இல்லை இன்னொரு நாளைக்கு இது வந்து இதில் தண்ணி ஊற்றி கூட கொதிக்க வச்சு குளிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் 3 டைம் போட்டு குளிக்க வச்சு குளித்தாலும் அந்த கஷ்டமே குறையாது, மொத்த குணம் அப்படியே இருக்கும். தேவையில்லைன்னா எடுத்து போட்டுருங்க. இவ்வளோ தாங்க போய் குளிச்சிடலாம். இப்போ நம்ம
குளிச்சாச்சுங்க. வேப்பிலை குளியல் இன்னைக்கு வேப்பிலை ஆவி பிடித்தல் உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். இப்போ இதயத்துக்கு நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. இந்த நன்மைகளும் என்னென்னு சொல்கிறோம், அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. Okay guys.